வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் சின்னமருமகள் சீரியல். இந்த சீரியல் அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடி இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்துச்சு. பிக் பாஸ் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பானதுனால இந்த சீரியல் ஒன்பது முப்பது மணிலேருந்து மாற்றப்பட்டு ஏழு மணிக்கு மாற்றப்பட்டுச்சு. இரவு ஏழு மணிக்கு மாற்றப்பட்டாலுமே சின்னமருமகள் சீரியல் டிஆர்பி ரேட்டிங் எந்த வகையிலையுமே குறையாமல் ரொம்பவும் சூப்பராக தான் இருந்துச்சு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் கூட ஐந்து புள்ளி நாற்பத்தி மூணு டிஆர்பி ரேட்டிங்கை பெற்று நல்ல டிஆர்பி ரேட்டிங்கோட விஜய் டிவியில் இருக்குது. இந்த நிலையில் சின்னமருமகள் சீரியல் மீண்டும் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. பிக் பாஸ் போன வாரத்தோட முடிஞ்சதுனால ஒரு மணி நேரம் சிறகடிக்க ஆசை சீரியல் ஸ்பெஷல் எபிசோடாக இந்த வாரம் ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. இந்த நிலையில் அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலிருந்து சின்னமருமகள் சீரியல் மீண்டும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. வர்ற இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்கு சின்னமருமகள் சீரியல் ஒளிபரப்பாகுதுன்ற செய்தி வெளியாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.